சாதாரணமாக தினமும் பார்க்குற சீரியல் அதை விட இந்த ஹாட் ஸ்டாரில் வர சீரியல்லாம் இருக்குது இல்லைங்களா, உண்மையிலேயே வந்து ஆச்சரியமாகவும் இருக்குது. அவங்க அந்த சீரியலுடைய சிந்தனை வந்து புதியதாகவும் இருக்கிறது. அதை பார்க்கறதுக்கும் ரொம்ப பிடிக்குது. ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்ல கதைக்களம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ சமீபத்தில் நான் வந்து Para Chute அப்படின்னு ஒரு பார்த்தேன் நான். அப்போது ஒரு ரொம்ப ஏழை அந்த அப்பா வந்து கேஸ் சிலிண்ட்ரு போடுறாரு. அந்த சிலிண்ட்ரு நம்ம வந்து நினைப்போம் இல்லையா, சிலிண்டர் கொண்டாந்து கொடுத்துட்டு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு வாங்கிட்டு போவாங்க. அப்போ நமக்கு கோவம் வரும், என்னடா இது அப்படின்னு சொல்லி. அவன் அவன் மாதிரி ஒரு மூணு மாடி ஏறி வந்தாலும் கூட பரவாயில்ல, கீழ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே முப்பத்தஞ்சு ரூபா கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்ற கண்டிஷனோடு தான் வருவாங்க. இல்லைன்னா அடுத்த முறை நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த முறை நமக்கு கேஸ் கொடுக்க மாட்டாங்க, நேரம் கடத்துவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த க கதாநாயகன் வந்து கொண்டு போய் மேலே வந்து கேஸை கொண்டு போய் மேலே வ வச்சுட்டு பணம் ஒரு இருபது ரூபா அதிகமாக கேட்கும்போது அந்த வீட்டு ஓனர் வந்து பிச்சை எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, ச்சே என்னடா அது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அதாவது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயமா அங்கே அங்கே தோணுது அது நமக்கு. இனிமே நம்ம மறுப்பு சொல்லக்கூடாது, இந்த வலி வந்து எல்லாருக்குமே உள்ளது அப்படின்னு சொல்லி அடித்தட்டு மக்கள், நம்ம வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஐம்பது ரூபா டிப்ஸ் வைக்கிறோம், நூறுரூவா டிப்ஸ் வைக்கிறோம். ஆனால் வந்து ஒரு கடைநிலை ஒரு ஊழியர் வந்து ஒரு பணம் அதிகமாக கேட்கும்போதோ அல்லது வந்து மிக சாதாரண ஒருமான ஒரு விஷயத்தை பேசும்போதோ நமக்கு கோபம் வருது. அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கொடுக்கறதுல தப்பில்லை அப்படின்னு இந்த படம் புரிய வச்சிருக்கு. ஆனால் அந்த மாதிரியான அடிகள் அவனை என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா மனசை எப்படி இரும்பாக்குது. பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு நல்ல உயர்ந்த பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்த்து படிக்க வைக்கிறாரு. ஆனால் அந்த பையனால் நல்லா படிக்க முடியலை. பொண்ணு வந்து நல்ல மா மார்க் எடுத்துருது, பையனால் முடியல. அதனால் அடி, செம்ம அடி. அடின்னா அவ்வளோ அடி, அவன் நின்னா அடி, உட்காந்தா அடி, இப்படி அடி அடி அடிங்கவும் அந்த பையனுக்கு வந்து அப்பாவை பார்த்தாலே பயமாக இருக்குது. எதிர்த்தாப்புல நிற்கும் போதே உடனே யூரின் போயிடுறான். அப்படிலாம் இருக்கவும் அம்மாவும் ரொம்ப பயப்படுறாங்க. என்னென்னா கணவர்கிட்ட துணிச்சலாக அவங்களால பேச முடியல. என்னென்னா அவருடைய அந்த கடுமையான வார்த்தைகள், கடுமையான முகம், அதை பார்த்து இவனும் ஆட்டோமேட்டிக்காக பயப்பட ஆரம்பிக்கிறான். இதை மாதிரியான ஒரு சூழல், ஒரு இறுக்கமான ஒரு சூழல் தான் வீடு அப்படிங்கிறது வந்து அதுவும் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருந்தது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ இனிமையாக இருக்குமோ, அந்த இனிமை அப் அங்கே இல்லை. இதை வந்து அந்த குழந்தை, அந்த சின்ன பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக சமாளிக்குது. ரேங்கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு, அப்பா நீங்கள் ரொம்ப அடிச்சிட்டிங்க அண்ணனை, வந்து பாவம்ப்பா அண்ணன், வந்து அடுத்த முறை நல்ல மார்க் எடுப்பான், அவன் அவன் பட்டம் அவன் எடுக்கலை, நான் தான் எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவனுக்கு ஒரு நிமிடம் அதை உணர்றான். ஆனால் வந்து அடுத்த நிமிடமே அவனுக்கு வந்து அந்த கடுமை தான் வந்து உட்காருது. ஏன்னு சொன்னால் வறுமை, இந்த வறுமையில் நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், பிள்ளைங்களை கண்டித்து வளர்த்தாதான் நல்லா வளருவாங்க. வந்து காலம் காலமாக அப்பாக்களிடம் உள்ள ஒரு எண்ணம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் அது அதிகமாக ஆகும்போது எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். வந்து தெருக்கோடியில் உள்ள ஒரு தாத்தா கடை, செட்டியார் கடை, அது மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு தாத்தா, அவரும் வந்து ரொம்ப அன்பாக இருக்கிறாரு ரெண்டு பசங்க கிட்டேயும். ரெண்டு பசங்களும் அப்பா கிட்டேருந்து அடியிலேருந்து தப்பிச்சுக்கணும். அதுவும் வந்து அன்னைக்கு பிறந்த நாள், கேக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு அந்த பிள்ளை ஆசைப்படுது. என்னை எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோடனே வண்டி எடுத்துக்கிட்டு ரெண்டும் கிளம்புது. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளை வந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, சேரோட முனையில் உட்கார வைக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியான ஐயோ இந்த பிள்ளைங்க எங்கேயும் போயிடக்கூடாதே, காணா போயிடக்கூடாதே, கிடச்சிடணுமே அப்படின்னு சொல்லி ஒரு தவிப்பு தவிக்கிறோம் பாருங்க. அந்த தவிப்பை வந்து கொடுத்ததுக்காகவே அந்த இயக்குனருக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும், உண்மையிலே பாராட்டணும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை ரெண்டும் ஒன்று ஒன்று காணாப்படும். அந்த வண்டியை வந்து ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போயிடுறாங்க அப்படின்னு தான் அந்த பின்னாடி ஏறிடுவான் அவன். அவன் போய்கிட்டே இருப்பான். பாப்பாவால் நடக்க முடியாது, ஓட முடியாது, அண்ணா அண்ணான்னு நிற்கும். அந்த இடத்துல வந்து உண்மையிலேயே மனசெல்லாம் அப்படியே பதறுது. ஐயோ அவனும் போயிட்டானா அந்த பொம்பளை பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு தவிப்பு நமக்கு வந்து சேருது. ஆனால் திருப்பி அவன் வந்து ஓடி வந்துடுறான். நான் வண்டி இல்லாமல் கூட போவேன், ஆனால் நீ இல்லாமல் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான் பாருங்க. அப்பா, அது அந்த அந்த ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. உண்மையிலேயே வந்து இவ்வளவு கடுமையான ஒரு அப்பாவுக்கு பிறந்த ஒரு பிள்ளை தன்னோட தங்கச்சியை எப்படி நேசிக்கிறான் அப்படிங்கிறத வந்து அந்த அந்த ஒரு ஒற்றை வார்த்தை வந்து நமக்கு சொல்லிடும். கடைசியாக இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு அங்கே வந்து வண்டியை பிடிச்சி எரித்து, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இவங்க தேடிட்டு வந்து அந்த பார்டரில் வந்து ஒரு திருப்பம் நடக்குது. அந்த பார்டரில் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து உடனே ஒன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி ஓங்கி ஒரு அறை அறையிறான். அப்போ தான் அவளுக்கு தைரியம் வந்து அவள் பேசுகிறான்.
வந்து ஒரு நாளாவது நீங்கள் நல்ல அப்பாவாக இருந்திருக்கிறீங்களா? பிள்ளைங்க வந்து தன்னோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லுவாங்க? அம்மா கிட்ட, பெற்றவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு என்னைக்காவது நீங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு வழி விட்டுருக்கீங்களா? ஒரு நாளாவது சிரித்து பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவ கேட்க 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 அவனுக்கு அப்போ தான் உண்மை புரியுது. பிள்ளைங்க காணோங்கிற தவிப்பு. அப்புறம் வந்து இவன் தினம் சண்டை போட்டுட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரன் கார் எடுத்துகிட்டு வரான். இந்த தாத்தா வந்து பிள்ளைங்களுக்காக அழறாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இவனுக்கு உதவி செய்கிறதுக்கு இறங்கி வராங்க. அப்போ தான் இவனுக்கு வந்து புரியுது, சமூகம் நம்ம எவ்வளோ வெறுத்தோம், அந் அதுலேயும் நல்லவங்களாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் புரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக இவன் வந்து மனசு மாற ஆரம்பிக்கும்போது மனைவி கேட்ட அந்த கேள்வி வந்து எனக்கு நிதர்சனத்தை புரிய வைக்கிது. பிள்ளைங்க மேலே நம்ம எவ்வளோ பாசமாக இருக்கிறோம், ஆனாலும் அந்த கடுமையும் கண்டிப்பும் தான் வந்து பிள்ளைங்களை நல்ல வழிக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணத்தோட வளர்ந்த நமக்கு முன்னாடி உள்ள சந்ததி நம்ம ஏன் நம்ம அப்பா அம்மாலாம் கூட அப்படி தான் இருந்தாங்க. ரொம்ப கண்டிஷனாக இருப்பாங்க. வெளில போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே வராது கூடாது அப்படின்னு அந்த கண்டிஷனோட வளர்ந்தவராக இருக்கிறதுனால பிள்ளைக்கிட்டேயும் அதே கண்டிஷனை காட்டுறாரு. கடைசியாக அந்த பிள்ளையை சந்திக்கிற ஒரு இடம் இருக்குது பாருங்கள், அது அற்புதமான ஒரு இடம். தேடிட்டு போயிட்டு பார்த்துடுறான். இவனை பார்த்துட்டு அவன் ஓடுறான். அப்பா எங்கேயோ வந்துட்டோம், வந்து யாரையுமே பார்க்க மாட்டோமோங்கிற தவிப்பில் ரெண்டும் நிற்கிது. ஆனால் அப்பாவை பார்த்துட்டு இவன் ஐயோ அவன்கிட்ட மாட்டிக்க கூடாதுட்டு ஓடுற ஒன் அந்த ஒரு இடம் இருக்குது பாருங்கள். உண்மையிலே கொடுமையான ஒரு இடம் இது. வந்து அவனுக்கு விழுந்த அடி, அவனுடைய கண்டிஷனுக்கு விழுந்த அடி. அதுக்கப்புறம் இவன் வந்து போய் கெஞ்சுறான், வந்துடுறா நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ வந்து அவன் வந்து ஒரு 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 இடத்துல போய் உட்காந்துட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அழுகுறான். அப்பா அப்பாவும் ரொம்ப அழுகுறாரு. அழுதுட்டு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி அந்த கே அந்த பதிலை சொன்ன பிறகு தான் அவன் வந்து கொஞ்சோண்டு தைரியம் வந்து எந்திரிச்சு வரான். அப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே வந்து சில படத்தில் அந்த வாழையிலலாம் கடைசியில் அந்த பையன் செத்தே போயிடுவான். அப்படி இல்லாமல் ஒன்று சேர்ந்தாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், அப்பாடா அப்படின்னு ஆயிட்டு. அந்த ஹார்ட் பீட் இருக்கு இல்லையா நம்மளோடது, அப்படியே எகிரி எகிரி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே சமாதானமானுச்சு. வந்து இதை மாதிரிலாம் சீரியல் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க ஏன் ஒரு ஹாட் ஸ்டாருக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் எனக்கு புரியல. இப்போ நார்மலாக வர சீரியல்லாம் எடுத்தீங்கன்னா ஒன்றுமே பார்க்குற மாதிரி இல்லை. அப்பேற்பட்ட சீரியல்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதை மாதிரி சீரியல்கள் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை என் மனசுக்குள்ளே ஓடிச்சு. நன்றி, வணக்கம்.